வடக்கு மாங்குடி ஊராட்சியில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. அம்மாபேட்டை ஒன்றியம் வடக்கு மாங்குடி ஊராட்சியில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி கனகராஜன் தலைமையிலும் துணைத் தலைவர் அப்துல் நாசர், ஊராட்சி செயலாளர் கார்த்திகேயன் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் முன்னிலையிலும் நடைபெற்றது. கூட்டத்தில் தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்ட அலுவலர் சுகன்யா மேலிட பார்வையாளராக கலந்து கொண்டார். வேளாண் பொறியியல் துறை உதவி பொறியியல் பவுல்ராஜ், ஊராட்சி பொதுமக்கள் மற்றும் ஊராட்சி பணியாளர்கள், மகளிர் சுய உதவி குழுவினர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் வடகிழக்கு பருவமழையை பார்த்து எதிர்கொள்ள வடிகால்கள் சுத்தம் செய்தல், தெருக்களில் மழைநீர் தேங்காதவாறு பார்த்துக் கொள்ளுதல் ஆகியவை குறித்து விவாதிக்கப்பட்டது. காலனி தெருவில் மழைநீர் தேங்கி நிற்பதாகவும் சாலையை புதுப்பிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கிராம மக்கள் சார்பில் கோரிக்கை விடுத்தனர். அதற்கு பதிலளித்த ஊராட்சி மன்ற தலைவர் விரைவில் புதுப்பிக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். மேலும் கடந்த 5 ஆண்டுகளாக ஊராட்சியின் வளர்ச்சி திட்டங்களுக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு அளித்த துணைத் தலைவர், மன்ற உறுப்பினர்கள், கிராம மக்கள், அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி கனகராஜன் நன்றி கூறினார். இறுதியில் ஊராட்சியில் சிறப்பாக பணியாற்றி வரும் தூய்மை பணியாளர், தூய்மை காவலர்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழுவினருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது.
உங்களையும் சேர்த்து தான் அவங்கள கௌரவப்படுத்த சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு தான் உங்களை வச்சு இதை செய்யறதுக்காக தான் உங்களை கட்டுப்பாடாக உட்கார சொன்னது. அதனால முதல்ல வந்து துப்புரவு பணியாளர் செய்கிறாங்க அவங்க மையத்தை கூட்டுப்பட்டாங்கன்னா அவருக்கு பேருக்கே கூட்டுப்பட்டா இருக்கா? அவர் பேருக்கு மட்டும் இருக்கு. இப்போ அவர் பேருக்கு வரும்போது எத்தனை பிள்ளைகளை வாரிசு சீட்டு வாங்கியிருக்கணும்? வாரிசு சீட்டு இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அந்த அவர் கூட பிறந்த ரெண்டு பொண்ணு பொம்பளை வாங்கிட்டு வீடு கட்டாமல் இருக்கிறாங்க. அவங்க யார் என்னன்னு தெரியாமல் அங்கே பிரச்சனை இருக்குன்ட்டு அம்பேத்கர் வச்சுட்டு தான் அங்கே சுற்றி இருக்கிறாரு. அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. பரவாயில்ல, இந்த சூழ்நிலையை வீடு வாங்கினா வீடு கிடைக்காம எத்தனை பஞ்சாயத்தில் தெரியுமா சண்டை போட்டு கிடக்குறாங்க. வீடை வாங்கி இப்போ வீடு கட்டாமல் இருக்கிறது எவ்வளோ கஷ்டமாக தெரியுமா இருக்குது. இல்லை யாருக்காவது மாற்றி கட்டிக்கிட்டா யாராவது கட்டிக்கணும்னாக்கா ஒரு வீடு வந்தால் கூட மாற்றி கொடுக்க விரும்ப மாட்டேங்கிறாங்க. வீட்டு மாற்றி கட்டிக்கோங்க, இந்த உங்கள் பேரை வச்சு நாங்கள் வாங்கி தரோம் அப்படின்னா அதுவும் கட்ட மாட்டேங்கிறாங்களா? அவங்க பேரில் போட்டு எங்களுக்கு வேணாங்கிறாங்க. இப்போ வாங்கின வீடெல்லாம் என்ன பண்ணுறது? இப்போ நமக்கு கணக்கு இத்தனை வீடு வந்துருச்சு. இதுக்கு.